அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு தமிழர்கள் மீதான தெலுங்கு திரையுலகத்தின் வன்மம். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, இப்ப தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப சமீபத்துல வந்த கிங்டம் படம்னு இல்லை, தொடர்ச்சியாவே சில வருடங்களாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல தமிழர்களை கொச்சைப்படுத்துற மாதிரி சில படங்களை முன்னாடி எடுத்திருக்காங்க. ஆனா அதை பத்தி நம்ம இப்ப பேச போறது இல்லை. இப்ப நம்ம பேச போறது என்ன அப்படின்னா, தெலுங்கு திரையுலகத்திலிருந்து தொடர்ச்சியாக தமிழர்களையும் தமிழர் இன போராட்ட விடுதலையையும் தமிழர்களின் தலைவராகிய மேதகு அவர்களையும் தொடர்ச்சியா கொச்சைப்படுத்துற மாதிரி நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கு. அதுல இப்ப சமீபத்துல இந்த ஒரு தம்பி ஒருத்தர் இருக்கார்ல, விஜய் தேவரகொண்டா, அவர் நடிச்ச கிங்டம் படம் அதெல்லாம். ஆனா இதுல நீங்க ரொம்ப நுட்பமா பார்க்க வேண்டியது, இது இப்ப ஆரம்பிக்கப்பட்டதுல இது சில வருடங்களாகவே நடந்துகிட்டு இருக்கு. இது கன்சிஸ்டன்டா ஒரு பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நம்ம பாக்குறோம். இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, முதன் முதல்ல இது எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, the family man அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ்ல ஒண்ணு ஆரம்பிச்சிச்சு. அந்த ஃபேமிலி மேன் அப்படின்ற வெப் சீரிஸ் வந்து ஒரு ஹிந்தி நடிகர் தான் நடிச்சார். ஆனா அந்த படத்தை, அந்த வெப் சீரிஸை இயக்கியது அப்படி யாருன்னு பாத்தீங்கன்னா, தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட இரண்டு இயக்குநர்கள். அவர்கள் பெயர்கள்லாம் தேவையில்லை, எனக்கும் தெரியாது அவங்க யார் அப்படின்னு. ஆனா அந்த கதாபாத்திரத்துல ஒரு போராளியா ஒரு பெண்ணாக நடிச்சு அதை மிக கொச்சையாக நடிச்சது சமந்தா அப்படின்ற ஒரு தெலுங்கு நடிகை. அப்ப அவங்களும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான். அப்ப பாத்தீங்கன்னா தெலுங்கு இயக்குநர்கள் இரண்டு பேர் இயக்குறாங்க அந்த வெப் சீரிஸை, ஃபேமிலி மேன் வெப் சீரிஸை. அதுல தமிழ் இன போராட்ட விடுதலையை கொச்சைப்படுத்துறாங்க. அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சது தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட சமந்தா அப்படின்ற அந்த நடிகை. அந்த நடிகையை தமிழ்நாட்டுல தமிழர்கள் படத்துல எல்லாம் நடிப்பாங்க, நம்ம காசு கொடுத்து அவங்க நடிக்கிற படத்தெல்லாம் பார்ப்போம். இப்ப அடுத்தது இதே மாதிரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாட் அப்படின்னு ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு. அதுவும் ஹிந்தி படம். நல்லா கேட்டுங்க, அது ஒரு ஹிந்தி படம். அந்த ஹிந்தி படத்துலயும் என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட இன விடுதலை போராட்டத்தை கொச்சைப்படுத்தி எடுத்தாங்க. ஏன் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அதுல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வன்மம், அதாவது ஹிந்தி நடிகர் நடிக்கணும். அது வந்து பாபி டியோல் நடிச்சிருந்தாரு, சன்னி டியோல் நடிச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன் அவங்க அண்ணன். சன்னி டியோல் நடிச்சது ஒரு ஹிந்தி நடிகர். ஆனா அந்த படத்தை இயக்கியது ஒரு தெலுங்கு இயக்குனர். அவர் பேர் எனக்கு தெரியல, அவர் பேர் எனக்கு தெரியற அளவுக்கு அவர் ஒன்னும் ஆஸ்கர் அகிரா குரோசாவா கிடையாது. ஆனா அந்த திரைப்படத்தை தயாரித்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மைத்ரி மூவி மேக்கர்ஸ். நல்லா கேட்டுங்க இந்த பெயரை, மைத்ரி மூவி மேக்கர்ஸ். எதனால இந்த பெயரை நான் சொல்றேன் அப்படின்னா, இப்ப நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சது, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எஸ் ஸ்டாலின் அவர்களின் தவ புதல்வன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டை கட்டுப்படுத்துகின்ற ஒரு மனிதர். ஆங்கிலேயர்களிருந்தும் தமிழர்கள் நாம் விடுதலை பெற்றுவிட்டோம். ஆனால் ஆங்கிலேயருக்கு முன்னாடி வந்த விஜயநகர கூட்டத்துல தலைமை ஏற்று அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 8 கோடி தமிழர்களை கட்டுப்படுத்துகின்றார். அப்படி அவர் திரையுலகத்தை கட்டுப்படுத்துகிறப்ப அந்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அப்படின்னு இந்த ஜாட் அப்படின்னு இந்த ஹிந்தி படத்தை தயாரித்த அதே நிறுவனம் தமிழையும் படங்கள் தயாரித்து வெளியிட்டிருக்காங்க இப்ப சமீப காலமா. இதுல ஒரு தமிழ் நடிகர் நடிச்சிருக்காங்க. அந்த அண்ணனுக்கு தெரியாது இவங்களோட இந்த புத்தி, வக்கிர புத்தி எல்லாம் அந்த அண்ணனுக்கு தெரியாது. அந்த படம் நடிச்சிட்டாங்க. ஆனா அந்த படத்தை தமிழ்நாட்டுல வெளியிட்டு தமிழர்கள் நாம போய் பார்த்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இயக்கிய தயாரிச்ச அந்த படத்தை பார்த்து காசு கொடுத்துருக்கோம்.
ஆனா அதே சமயம் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அதான் அந்த டார்க் நைட் படத்துல வந்த ஜோக்கர் மாதிரி உதயநிதி ஸ்டாலினோட மூளை சிந்திக்கும். என்ன அப்படின்னா, தமிழனை அந்த காசை மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கு தமிழர்கள் கிட்ட இருந்து நம்ம வாங்கிட்டோம். ஏன்னா நம்ம தான் போய் அந்த படத்தை பாக்குறோம், அந்த படம் வெற்றி பெறுது, அந்த படத்தை நம்ம வாங்கிட்டோம். இப்ப அந்த பணத்தை வச்சு தமிழனை கொச்சைப்படுத்துற மாதிரி ஹிந்தியில படம் எடுக்கணும். உங்களுக்கு புரியுதா? இந்த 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 ஒரு அரசியலை பாருங்க. பார்ப்பனர்கள்லாம் தோத்துருவாங்க. இப்ப இந்த மாதிரிலாம் சிந்திக்கவே முடியாது. நான் தான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது மைத்ரி மூவி மேக்கர்ஸ்ல தமிழர்கள் கிட்ட தமிழ் படத்தை வெளியிட்டு அதுல இருந்து வர காசை எடுத்து அந்த தமிழர்கள் கொடுத்த காசை வச்சு தமிழர்களை கொச்சைப்படுத்துற மாதிரி ஹிந்தி படத்தை எடுக்கணும். அதுல தெலுங்கு இயக்குனர் இயக்கணும். உங்களால நம்ப முடியுதா? இப்படிலாம் இந்த மாதிரிலாம் ஒரு சிந்தனை வந்து நம்மளுக்கு வருமா? நம்ம எதையுமே மக்களுக்கு நல்லது நினைக்கின்ற ஒரு கூட்டம், அறம் செய்ய விரும்புன்னு தமிழர்கள் நம்ம நினைக்கிறப்ப நம்மளை ஏமாத்தணும் அப்படின்றதுக்காக உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்றாங்கன்னு பாருங்க. அப்ப தமிழ் படத்துல பணத்தை எடுத்தாச்சு, அதை ஹிந்தி படத்தை தெலுங்கு இயக்குனரை வச்சு இயக்குறாங்க. அப்ப ஹிந்தி இயக்குனர் கூட எடுக்கல, அந்த ஜாட் அப்படின்ற ஹிந்தி படத்தை ஹிந்தி இயக்குனர் எடுக்கல, ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு இயக்குனரை வச்சு அந்த படத்தை இயக்குனாங்க. அதுல இந்திய அளவுல தமிழர்களை கொச்சைப்படுத்தணும். எப்படி பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு விரோதம் பாருங்க, குரோதம் பாருங்க உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் மனசுல. ஐயா கருணாநிதிக்கு இருந்த தெலுங்கு இனவெறி, ஐயா ஸ்டாலினுக்கு இருந்த தெலுங்கு இனவெறி, இதெல்லாம் தோத்து போச்சு உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் கிட்ட இருக்கிற தெலுங்கு இனவெறி. ஏன்னா தமிழ்நாட்டு சினிமா துறையை அவர் தான் கட்டுப்படுத்துறாங்க. அப்ப கட்டுப்படுத்துறப்ப இந்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் யாருன்னு தெரியாம அவங்க படம் எடுக்க விட்டுருப்பாங்க. அப்ப அந்த பட தயாரிப்பு நிறுவனத்தை உள்ளார விட்டுட்டு தெலுங்கு ஹிந்தியில நீங்க இப்படி எடுங்க அப்படின்னு சொன்னதே நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான். இப்ப மூணாவதா இப்ப வந்திருக்கிற கிங்டம் அப்படின்ற படம், இது தம்பி விஜய் தேவரகொண்டா அப்படின்ற அந்த தம்பி நடிச்சிருக்காரு. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த ஈழத்துல எப்படி தமிழர்களுக்குள்ளார சிக்கல் இருந்துச்சு, முரண் இருந்துச்சு அப்படின்ட்டு. அப்ப தொடர்ச்சியா இவர்கள் அதாவது ஒரு இனம்பா அழிச்சு கொன்னுட்டாங்க. அதாவது முற்று முழுவதுமா தமிழ் இனம் கொன்றொழிக்கப்பட்டு விடுச்சு. ஒருத்தவர் நம்ம வந்து இருந்தால் தலைவன், இல்லையில் இறைவன் அப்படின்னு அவர் இறந்துட்டாங்க. ஆனாலும் அவரை கொச்சைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த படத்துல இது இல்லாம இன்னொரு வெப் சீரிஸ், அந்த வெப் சீரிஸ் நாகேஷ் குக்குனூர், அவர் பேரு எனக்கு தெரியும், ஏன்னா அவர் ஹிந்தி படத்துல எடுத்துக்கிட்டு இருந்தார். நான் அவர் ஹிந்திக்காரர்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவரும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர். அவரு தலைவர் வந்து சாப்பிடுற மாதிரி ஒரு புகைப்படம் வச்சு ஒரு வெப் சீரிஸ்ல எடுத்திருக்காரு. அப்ப 4 பேருமே இந்த இடத்துல கொச்சைப்படுத்துறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். தமிழர்களை, தமிழ் இன விடுதலை போராட்டத்தை இறந்த பிறகு முன்னோர் வழிபாடு நம்ம சொல்லுவோம், அவங்க இறந்துட்டாங்க, அது எந்த யாரா இருந்தாலும் இறந்ததுக்கு அப்புறம் தவறா பேசக்கூடாதுன்னா அவர்களை மிக கொச்சையாக திரைப்படங்களில் காமிச்சு இந்தியா முழுக்க தமிழன் ஒரு டெரரிஸ்ட் அப்படின்னு முன்னாடி எழுதுனாங்க. உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. ஹிந்தி இந்த ஹிந்து ராம் இருக்கார்ல, ஹிந்து ராம், அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள்லாம் Tamil terrorist, Tamil terrorist, Tamil terrorist அப்படின்னு தமிழனை தீவிரவாதிகள்னு சொல்லுவாங்க. அந்த தமிழ் டெரரிஸ்ட்னு சொன்ன ஹிந்து ராம தான் ஐயா ஸ்டாலின் நடைப்பயணத்தப்ப கூட்டு போவார். நம்ம கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா பார்ப்பானை எதிர்க்கிறோம் அப்படிம்பாங்க. அப்ப பாத்துக்கோ, இந்த ஏமாற்று வேலையெல்லாம் பாத்துக்கோ.
அவர்கள் பார்ப்பனர்கள்லாம் தோற்று விட்டார்கள், இவர்களிடம் திராவிடர்களிடம் எப்படி ஏமாற்றுவது தமிழனை அப்படின்னு. பார்ப்பனர்கள் ஏமாத்தலப்பா, அவங்களுக்கு பதவி ஆசை இருக்கும், அந்த மாதிரி வேலை செய்வாங்க, அவ்வளவுதான். ஆனா இவங்க எல்லா விஷயத்திலையும் தமிழ் இனத்தை, தமிழர் வரலாற்றை, தமிழர் இன விடுதலை போராட்டத்தை இறந்த பிறகும் அவன்களை கொச்சைப்படுத்தணும் தமிழனை, தமிழன் மீது வன்மம் காட்டும் இந்த கூட்டம் இப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப விஜய் தேவரகொண்டாவோட இந்த கிங்டம் படத்துல இவர் படத்தை வெளியிடுறாரு, அவருக்கு கதை தெரியும் தெரியாது. விஜய் தேவரகொண்டாவோட படத்தை நான் பார்த்திருக்கேன். அர்ஜுன் ரெட்டின்னு ஒரு படம் இருக்கும், அந்த படம் நல்லா இருக்கும். அந்த படத்தோட இயக்குனர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரோட படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இயக்குனரோட படங்கள் நல்லா இருக்கும், நான் அவரோட படத்தை பார்த்திருக்கேன். விஜய் தேவரகொண்டா அதுல நடிச்சிருந்தார். ஆனா விஜய் தேவரகொண்டாவோட தம்பி ஒரு படம் நடிச்சிருந்தார், ஒரு உணவகம் வச்சிருக்கு நடத்துற மாதிரி, அதுவும் தெலுங்கு படம் தான். அந்த படத்தை நான் பார்த்தேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சரி, நம்ம வந்து ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டுருக்கோம். என்ன அப்படின்னா, தமிழர்களை தமிழ்நாட்டில் அடிமையாக வைத்திருக்கும் இந்த தெலுங்கு இன கூட்டம் திராவிடன் அப்படின்ற பெயர்ல இருக்கிறவனை நம்ம வெளிச்சம் போட்டு காட்டணும், அவ்வளவுதான் நம்மளோட வேலை. அதுக்காக தெலுங்கு பேசுற மக்கள் எல்லாரும் கெட்டவர்கள் அப்படின்னு நான் நினைக்காதனாலதான் நான் பார்ப்பேன், என் குழந்தைகள் பார்ப்பாங்க. நான் எதுவுமே அதெல்லாம் போய் அவங்களை தடுத்து நிறுத்தினதே கிடையாது. KGF படம் பார்த்திருக்கோம், ஏன் பகீரான ஒரு கன்னட படம் முரளி நடிச்சது பார்த்தோம். அதெல்லாம் நாங்க அந்த மாதிரிலாம் பார்த்தது கிடையாது. பிறமொழியாளர்கள் அவங்க கெட்டவங்கன்னு நான் எல்லார்ட்டையுமே சொன்னதும் கிடையாது. சரி, நம்ம அதெல்லாம் வந்து அந்த மாதிரி குழந்தைகளை வளர்க்க கூடாது, எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்லி வளர்ப்போம் அப்படின்னு வளர்த்தா இவங்க எவ்வளவு கொச்சைப்படுத்துறாங்க பாருங்க. நம்மளோட நற்குணங்களும் நற்சிந்தனைகளும் நம்மளுக்கு எதிராகவே போய் முடியுது பாருங்க. அந்த படத்தை வெளியிட்டு இருக்கானுங்க தமிழ்நாட்டுல தைரியம் வந்து. நீங்க நினைச்சு பாருங்க, அந்த பையன் அந்த தம்பி எப்படி நம்ம உள்ளார கொண்டு வந்தாங்க? ஆனந்த விகடன் கொண்டு வந்துச்சு. ஆனந்த விகடன் இந்த படம் வரத்துக்கு முன்னாடி விஜய் தேவரகொண்டா கிட்ட போய் ஒரு நேர்காணல் எடுக்கிறாங்க. நான் தான் சொல்லியிருக்கலாம் உங்களுக்கு, இந்த பேட்டர்னை நீங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கிற ஊடகங்கள் தமிழர்களுக்கான ஊடகங்களே இல்ல. நான் சத்தியபூர்வமா சொல்றேன், தமிழ்நாட்டும் இருக்கும் ஊடகங்கள் மிக முக்கியமாக இந்த ஆனந்த விகடன் அப்படின்ற தெலுங்கு இனவெறி கொண்ட பத்திரிகையாளர் சீனிவாசலு தமிழர்களுக்கு எதிராகவே எல்லா வேலையும் செய்வார். நீங்க போய் பாத்தீங்கன்னா விஜய் தேவரகொண்டாவோட நேர்காணல் அதுல இருந்திருக்கும். நான் தான் சொல்லல, கிங்டம் படம் வரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அவனுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க தமிழனை மட்டம் தட்டணும். தமிழனை மட்டம் தட்டணும்னா ஊடகங்கள் மூலமா எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, இவங்களை மக்கள் ஏத்துக்கணும். தமிழனை மட்டம் தட்டினாலும் மக்கள் ஏத்துக்கணும். இப்ப இதே இதை நீங்க நினைச்சு பாருங்க, ஐயா பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் சத்யராஜ் அவங்க நடிச்சிருந்தாங்க இல்லையா பாகுபலி படத்துல. இந்த பாகுபலி படத்துல அவங்க நடிச்சதாங்க. அதுக்கு முன்னாடி கர்நாடகால இருக்கிற மக்களை பத்தி அந்த காவிரி நீர் பிரச்சனை ஏதோ பேசியிருந்தாங்கன்னு பாகுபலியை கன்னடத்தில் வெளியிட வேண்டும் என்றால் ஐயா சத்யராஜ் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாங்க. ஐயா சத்யராஜும் பெருந்தன்மையா மன்னிப்பு கேட்டாங்க. ஏன்னா தன்னால யாருக்கும் வந்து எந்த ஒரு நட்டமும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக. ஆனா தமிழ்நாட்டுல தமிழர்களை மட்டம் தட்டி பேசுவது, தமிழர்கள் இன வரலாற்றை கொச்சைப்படுத்துவது, தமிழர்களுக்குள்ளான முரணை படமாக எடுத்து தமிழ்நாட்டிலே வெளியிடுவாங்க தெலுங்கு திரையுலகம். அதுக்கு நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் முழு ஆதரவு. தமிழ்நாட்டில் இருக்க திரையுலகம், தமிழ்நாட்டில் இருக்கிற திரை அரங்குகள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துறாங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். ஆங்கிலேயர்களிடம் நாம் விடுதலை பெற்று விட்டோம், ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் வந்து இன்னும் நம்ம விடுதலை பெறவில்லை.
இதான் உண்மை. அப்ப எல்லா இடங்களிலும் நீ அதான் இருந்துட்டு தமிழர்களை கொச்சைப்படுத்துற வேலையை தொடர்ச்சியா அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நான் உங்களுக்கு இந்த பேட்டர்னை தமிழ்நாட்டிலேயே நான் காமிக்கிறேன் பாருங்க. சு வெங்கடேசன் அப்படின்னு ஒரு ஐயா இருக்காருல்ல, அந்த ஐயா இதே மாதிரிதான் கதையை எழுதுவாரு. தமிழர்களுக்குள்ளார முரண் இருக்கா, அதை வந்து வேல்பாரி நாவல எழுதுவார். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். அதேதான் இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதெல்லாம். சு வெங்கடேசன் எல்லாம் சிறையில தள்ள வேண்டிய ஆளு, அவரெல்லாம் வெளியில சுத்திக்கிட்டு இருக்காரு, நம்மளை ஏமாத்திட்டு சிரிச்சு சிரிச்சு பேசி நம்ம வேதனையிலும் வைத்தறிச்சலையும் நம்ம இங்க பேசிக்கிட்டு இருக்கோம். இவர்களை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஆனந்த விகடன் சீனிவாசன் இருக்கார், அவர்லாம் ஒரு நடிகரை மிக கடுமை விமர்சனம் செய்வாங்க. அவர் பாஜக அப்படி விடுவாங்க. ஆனா அவரே கூப்பிட்டு மேடையில எங்களை வந்து பாராட்டுங்கம்மாங்க. காசுக்காக என்ன வேணாலும் செய்வானுங்கப்பா அவங்க. நான் தான் சொன்னல, கிட்னி திருடுற வரைக்கும் போயிட்டானுங்க இந்த திராவிடர்கள் தமிழ்நாட்டுல, தமிழனோட கிட்னியை திருடுற வரைக்கும். அவர்கள் பல ஆயிரக்கணக்கான வடநாட்டவரை தமிழ்நாட்டில் குடியேற்றதுக்கு என்ன தெரியுமா காரணம்? காசால இன்னைக்கு நடக்கிற மாதிரி தமிழர்களுக்கு ஒரு நாள் நடக்கும். அதை ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் பண்ணுவார். ஸ்டாலின் ஐயா பண்றாங்களா என்னன்னு தெரியல. உதயநிதி ஸ்டாலின் தமிழர்கள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வட இந்தியர்களை குடியேற்றி அவர்களுக்கு மக்கள் மட்டும்தான் வேணும், தமிழர்கள் தமிழ்நாட்டில் வேண்டாம். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப தொடர்ச்சியா இந்த மாதிரி தெலுங்கு படங்கள் எடுத்துக்கிட்டே வராங்களே, எதனால அப்படின்னா தமிழர்களை மிக மோசமாக நம்ம சித்தரிக்கணும். அவங்க எடுக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்திய அளவுல எடுக்கிற படங்கள், பெரும்பாலான படங்கள் இந்த ஃபேமிலி மேன் வெப் சீரிஸா இருக்கட்டும், இல்ல இந்த நாகேஷ் குக்குனூர்னு ஹிந்தி படம் எடுத்து அவர் தெலுங்கை தலைமுறை கொண்டவர், அவர் எடுக்கிற வெப் சீரிஸா இருக்கட்டும், இது எல்லாமே ஜாட் அப்படின்ற ஹிந்தி படமா இருக்கட்டும், இது எல்லாமே இந்திய அளவுல தமிழர்களின் பெயரை எப்படி கொச்சைப்படுத்துவது. அப்ப திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஊடகம், அது வந்து ஒரு கருத்தியலை ஒரு சிந்தனையை மக்கள் மனதில் விதைக்கின்ற ஒண்ணு. அப்ப ஹிந்தி திரைப்படத்தை நம்ம கட்டுப்படுத்தி அங்கு தமிழர்களை கொச்சைப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை எப்படி நாம ஏத்துக்கிறது? நான் உங்ககிட்ட கேட்கிறேன். அதாவது திமுகன்னு ஒரு கட்சி, அது தெலுங்கர்களுக்கான கட்சி. ரொம்ப வெட்ட வெளிச்சமா நம்மளுக்கு இது தெரியுது, குண்டிலிட்ட விளக்கு போல அது நம்மளுக்கு தெரியுது. இந்த தெலுங்கர்களுக்கான கட்சிக்கு தமிழர்கள் நாம ஏன் வாக்கு செலுத்தணும்? தமிழ்நாட்டுல கடந்த 4 வருடங்களா உதயநிதி ஸ்டாலின் என்ன துணை முதல்வர், அதுக்கு அவர் அவங்க அப்பா ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தமிழ்நாட்டுல எத்தனை தமிழர்களுக்கு அவங்க வாய்ப்பு கொடுக்குறாங்க? தமிழ் திரையுலகத்துல எல்லாமே தெலுங்கர்களை கொண்டு வந்து நிரப்புறாங்க. தமிழ் நடிகர்களை விட்டுருங்கப்பா, அவங்களெல்லாம் விட்டுருங்க, நான் அவங்கள பத்தி எல்லாம் பேசி ஏதாச்சும் சொல்லிட போறேன், அவங்களெல்லாம் விடுங்க. அந்த தெலுங்கர்களுக்கு இருக்கிற மான உணர்வு, இன உணர்வு ஏன் தமிழ்நாட்டுல நம்மளுக்கு இல்லாம போச்சு சொல்லுங்க? இது எல்லாத்துக்கும் காரணம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் வைக்கிறதா எல்லாமே இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. நான் உங்களுக்கு இன்னொரு சான்று ஒண்ணு தரேன். நம்ம இலங்கையில இருக்கிற விளையாட்டு வீரர்கள், கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் தமிழ்நாட்டில் விளையாடக்கூடாது அப்படின்னு அம்மையார் ஜெயலலிதா தடை விதிச்சிருந்தாங்க. உங்களுக்கு நினைவுல இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த தடையை நீக்கி இலங்கை விளையாட்டு வீரரை தமிழ்நாட்டில் இருக்க சிஎஸ்கே அணியில கொண்டு வந்து விளையாட வச்சது இவங்கதான், திராவிடர்கள் தான். ஏன் தெரியுமா? தமிழன் அப்படின்றவன் ஒரு அடிமை இனம் நமக்கு.
விஜயநகர காலத்துல அடிமைப்பட்ட அந்த இனம் நமக்கு கீழே அடிமையா தான் இருக்கணும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவங்க நினைக்கிறாங்க. இப்ப இந்த தம்பி கவினை கொன்னாங்களே, இந்த ஆதிக்க ஜாதி வெறியர்கள், அவர்கள் தமிழ் ஆதிக்க ஜாதி வெறியர்கள். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் தெலுங்கு ஆதிக்க ஜாதி வெறியர். அவரை பொறுத்த வரைக்கும் தமிழன் தன் கீழே தான் இருக்கணும். நீங்க நினைச்சு பாருங்க, இந்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தமிழோட படம் எடுத்தாங்க. அந்த படத்துல எல்லாமே தெலுங்கர்களா கொண்டு வந்து கதாநாயகனை தவிர கொண்டு வந்து நடிக்க வச்சாங்க. அந்த சுனில்னு ஒரு தெலுங்கு நகைச்சுவை நடிகர் இருப்பார், அவர் வந்தார் உள்ளார். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அவங்க திட்டமிட்டு தெளிவா நம்மளுக்கு எதிராக நடத்திக்கிட்டு வராங்க. ஆனா தமிழர்கள் நாம திரைப்படங்கள்ல இருக்கிறதுனால மூழ்கி போறதுனால அதையெல்லாம் பார்க்காம எல்லாரும் யாது முறை யாவரும் கேளிர்னு நாமளே நம்மளை அழிச்சுக்கிட்டு இருக்கோம். நம் கையை வச்சு நம் கையில கத்தியை கொடுத்து நம் கழுத்தை உதயநிதி ஸ்டாலின் அறுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தமிழினம் இதை பார்த்துக்கிட்டு இருக்க போதுன்னு நான் சொல்றேன். இப்ப சேகர் பாபு அண்ணனை பத்தி பேசுறோம். சேகர் பாபு அண்ணைய திருவண்ணாமலையை தெலுங்கர்களுக்கு எழுதி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருப்பா. முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க ஒரு திட்டம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த திட்டத்தை எப்படி அவங்க நடைமுறைப்படுத்துறாங்கன்னா, தெலுங்கு திரையுலகத்தை சேர்ந்த சில நடிகர்கள் அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியா பேசுவாங்க, ஐயோ இறைவா அப்படின்னு கை கூப்பி நடிப்பாங்க. ஆனா அவர் வந்து யூடியூப்ல வீடியோ பேசிட்டு இருக்காரு ஒரு நடிகர். திருவண்ணாமலைக்கு போனா அருணாச்சலம் போனா எனக்கு வந்து அதுவே நடந்துரும் அப்படின்னு. எதுக்கு இவங்களெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாட்டுக்குள்ளார கொண்டு வராங்க? நீங்க நினைச்சு பாருங்க, எதற்காக தெலுங்கு திரையுலகத்தை சேர்ந்த நடிகர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளார யூடியூப்ல வந்து திருவண்ணாமலை பத்தி எல்லாம் பேசுறாங்க? அப்ப அவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உள்ளார வந்து தமிழ்நாட்டை எடுத்துப்போம், நிலங்களை எல்லாத்தையும் புடிக்கிட்டாங்க ஏற்கனவே, இன்னும் திருவண்ணாமலையை இந்த அரசாங்கம், இந்த திமுக தெலுங்கு அரசாங்கம் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம வந்து வேலை செய்வோம் அப்படின்றத அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா ஐயா ஸ்டாலின் ஆட்சி எடுத்த பிறகு அவ்வளவு தெலுங்கர் குடியேற்றம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கின்றது. தமிழர் நிலங்களை அவங்க புடுங்கி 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 அவங்க கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சத்தியபூர்வமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் நம்மளால உணர முடியல. ஏன்னா அவங்க எதையுமே வெளிப்படையா வெட்ட வெளிச்சமா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பண்ண மாட்டாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா பொறுமையா மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா காய் நகர்த்திக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம தான் இந்த பிக் பாஸ், இந்த சூப்பர் சிங்கரு, இந்த இது அந்த இதுன்னு பாக்குறோம்ல. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்மளோட முழுமையை ஆக்கிரமிச்சு, இப்ப காசால அவங்க அந்த குழந்தைகளுக்கு என்ன நடந்துட்டு இருக்கோ, தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழை தாய்மொழியாக கொண்ட குழந்தைகளுக்கு கூடிய விரைவில் உதயநிதி ஸ்டாலின் தெலுங்கு மக்களோட சேர்ந்து நம்மளை காலி பண்ணுவாங்க. தமிழருக்குன்னு ஒரு இறையாண்மை கிடையாதுப்பா. இந்த மாதிரி தமிழ்நாட்டுல தமிழருக்குன்னு ஒரு இறையாண்மை கிடையாது. ஏன்னா அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, ஆந்திரா எங்களுக்கு ஒரு மாநிலம், தெலங்கானா எங்களுக்கு ஒரு மாநிலம், தமிழ்நாடு எங்களோட மூன்றாவது மாநிலம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டு அதற்கான எல்லா வேலைகளும் அவங்க இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழர்கள் நாம் கண்ணை மூடிக்கொண்டு இருக்கின்றோம். இதை பத்தி ஐயா அண்ணன் விஜய் பேசல. விஜய் பேசினாங்களா? ஏன் அவர் தானே வந்து என்னது ஆள போறோம் தமிழ்னு பாட்டு எழுதி நடிச்சாரு. என்ன பண்ணாரு அவரு? அவர் இதை பத்தி பேசினாரா? ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது தமிழ்நாட்டுல, ஏன் தமிழர்களின் இன விடுதலை கொச்சைப்படுத்துறாங்க தெலுங்கு திரையுலகம்னு பேசினாரா? நடிக்கல. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவங்க பேசினாங்களா?
பண்ணல. ஐயா ஸ்டாலின் பண்றதே அவங்க தான் இல்லையா, உதயநிதி ஸ்டாலின் தான். அப்ப இந்த 3 பேருக்கும் எதிராக தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு சித்தாந்தமும் வருகின்றது. அண்ணன் சீமான் தான் இதை எடுத்து பேசியிருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுல தமிழர் இன உணர்வு கொள்ளவில்லை என்றால் கூடிய விரைவில் காசால நடக்கிறது நம்மளுக்கும் நடக்கும். ஆனா இதுல ஒன்னே ஒண்ணு நான் சொல்லணும்னு நினைச்சேன். இவ்வளோ விமர்சனம் பண்ணிருக்கல, தெலுங்கு திரையுலகத்தில் இருக்கும் சில தெலுங்கு நடிகர்கள், ஒரு ஐயா ஒருத்தவங்க கொஞ்சம் கரடு முரடா பேசுவாங்கன்னா ரொம்ப நல்ல மனிதர். அவரு நம்மளோட போராட்டத்தை பத்தி அவர் மகன் நடிச்சு ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு, அதையும் நான் பார்த்திருக்கேன். அதனால அந்த ஐயாக்கு நான் நன்றி சொல்றேன். இன்னும் சில தெலுங்கு நடிகர்கள் சில பேர், நான் பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா நம்மளால அவங்களுக்கு சிக்கல் ஏற்படக்கூடாது. சீமானண்ணன் கிட்ட இருக்கிற உண்மையும் நியாயம் சரியானது, தமிழர்களை இந்த தெலுங்கு பேசுற மக்கள் இப்படி அடிமையா வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறாங்க, அதையும் எனக்கு தெரியும். அதனால நான் உங்களெல்லாம் குறை சொல்ல, எல்லாரையுமே பொத்தாம் பொதுவா இல்லை. ஆனா சில பேர் குறிப்பிட்டு நான் சொல்றேன், சில பேர் சூலாயுதம் வேலாயுதெல்லாம் வீசிட்டு மக்களுக்கு நல்லது செய்யற மாதிரி ட்ரெய்லர்ல நடிக்கிறாங்க சில நடிகர்கள். ஆனா அவங்க தமிழர்களை மட்டம் தட்டணும் அப்படின்னு தான் எல்லாரோடையும் சேர்ந்து வேலை செய்யறாங்க. அந்த நடிகர் யாருன்னு எனக்கு தெரியும். நான் தான் சொல்றேன்ல, பார்த்தாலே தெரியுது என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நம்ம ஐயா பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் என்டிஆர் அவங்க தெலுங்கு தேசம், நல்லா கேட்டுக்கணும், தெலுங்கு தேசம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு தெலுங்கர்களின் உரிமைக்காக உரிமையை மீட்டெடுத்தாங்க. அப்ப நாங்க தமிழ் தேசம் அப்படின்னு சீமான் அண்ணன் கட்சி ஆரம்பிச்சு அதை மீட்டெடுக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. நல்லா ஒண்ணு புரிஞ்சுங்க, ரொம்ப ரஃபா பேசுறதுனால ஒருத்தவன் கெட்டவன் கிடையாது, ஸ்மூதா பேசுறதுனால ஒருத்தவன் நல்லவனும் கிடையாது. அப்படியே மென்மையா பேசுவானுங்க. ஆனா தன் வன்மத்தையும் வக்கரத்தையும் மனசுல வச்சிருக்கிறவன் வந்து அதை வேற மாதிரி வெளிப்படுத்தும். அதுக்கு கோவக்காரன் திட்டிட்டு போனா கூட பரவாயில்ல. அப்படி பார்த்தா திமுகல ஒரே ஒரு அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். திமுக கட்சியில அந்த அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐயா கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர். யார் தெரியுமா? அண்ணன் மு க அழகிரி. உண்மையாவே சொல்றேன், அந்த அண்ணனை எனக்கு பிடிக்கும். ஏன் தெரியுமா? அந்த அண்ணன் கிட்ட ஒரு குறைந்தபட்ச நேர்மையும் நியாயமும் இருக்கும். அவங்க இந்த மாதிரிலாம் மட்டமான வேலைகள்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. மு க அழகிரி அண்ணன் அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க நீங்க பேசினதை பார்த்தாலே தெரியும், பட்டு பட்டுன்னு பேசுவாங்க. ஆனா மனசுல எதையும் வச்சுக்க மாட்டாங்க. இந்த அடாவடியா பண்ற அப்படி எல்லாருமே அப்படிதான் திமுகல, சரிங்களா? அந்த அண்ணனை எனக்கு பிடிக்கும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி தமிழர்கள் மீது குரோதமும் வன்மும் அந்த அண்ணனுக்கு கிடையாது. அடாவடியா நடந்தா நடந்துட்டு போறாங்க. நம்மளுக்கு கெடுதல் நினைக்காம, நம்ம கூட குரோதம் இல்லாம, நம்மள மேல வன்மத்தை கொட்டாம இருந்தா அவங்கள எனக்கு பிடிக்கும். அப்படி பார்த்தா எனக்கு மூக்க அழகிரி அண்ணனை ரொம்ப பிடிக்கும். இதை நான் ஏன் சொல்றேன்னா, நான் சொன்னல தெலுங்கு திரையுலகத்துல ஒரு ஐயா ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு, அவர் பையன் கூட நடிச்சாருன்னு. அவரும் அப்படிதான் கொஞ்சம் பேசுறப்ப பார்த்தேன், அவர் கொஞ்சம் ரஃபா தான் பேசுறவங்க. ஆனா அந்த மனிதர்கிட்ட ஒரு குறைந்தபட்ச நேர்மையும் நியாயமும் இருக்கு. அதை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். ஆனா இந்த ஸ்மூதா பேசிக்கிட்டு அப்படியே அமைதியா பேசிட்டு இந்த தமிழ் திரையுலகத்துல சுத்திட்டு இருக்காங்க சில பேர், என்னத்த சொல்றது, சரி விடுங்க. அப்ப தமிழர்கள் 2026 தேர்தலை தங்களுக்கான இன விடுதலை போராட்டம், சுதந்திர போராட்டம், தமிழர்களின் சுதந்திர போராட்டம், தமிழர்கள் தெலுங்கர்களிடமிருந்து விடுதலை பெற வேண்டும், உதயநிதி ஸ்டாலினிடமிருந்து விடுதலை பெற வேண்டும். இந்த விடுதலை போராட்டத்திற்கு எதிராக அது ஐயா மோடியா இருந்தாலும் சரி, அமித்ஷாவா இருந்தாலும் சரி, தமிழர்களுக்கு எதிராக நடந்துக்கிட்டாங்கன்னா அவர்களும் நமக்கு எதிரிதான் சொல்லி இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். மிக்க நன்றி.